வணக்கம். ஓம் நமோ நாராயணா. எனது வாடிக்கையாளர்கள் அனைவரும் நலமாக இருக்க இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டுள்ளேன். எஸ் அரசமுத்து அருள்வாக்கு ஜோதிடர், மடத்துக்குளம். 96 29 33 53 11 என்ற இலக்குடன் வாஸ்து பார்க்க, நீரோட்டம் பார்க்க, ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க என்னை அணுகவும். இப்பொழுது விருச்சிக லக்னத்துக்குரிய ராசி பலன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க இந்த நிகழ்ச்சியை தொடங்கியுள்ளேன். விருச்சிக லக்னக்காரர்கள் வீரம், விவேகம், அறிவு, ஞானம் பெற்றவர்கள். இவர்களுக்கு கல்வி உண்டு, வேலை உண்டு. கல்வி கல்லாமலேயே வேலை வாய்ப்பு உண்டு. அரசாங்க ஊழியர் ஆகக்கூடிய வாய்ப்பு இயற்கையாக இருக்குது. இவர்களுக்கு சகோதரன் சகோதரன் உண்டு. தாய்க்கு ஆயுசு இருக்குதா, தாய் தந்தைக்கு ஆயுள் உண்டு. பிற்கால பலன்கள் எப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு ஆண் குழந்தை உண்டு, பெண் குழந்தை உண்டு. அப்புறம் பெண் குழந்தை, முதல் குழந்தை ஆண் குழந்தையாக வரும் அந்த மாதிரி. அதுக்கடுத்து இவர்களுக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லி பேசும்போது காவல் தெய்வமாக இருக்கும். முனியப்பன், மதுரை வீரன் மற்றும் கருப்பராயன் என்று சொல்லக்கூடிய காவல் தெய்வங்கள் இருக்கும். அதற்கடுத்து குலதெய்வம் அப்படின்னு சொல்லி பேசும்போது இவங்க இருக்கும் இடத்திலிருந்து வடகிழக்கு திசையில் உள்ளது. அதாவது ஞானத்துக்குரிய தெய்வமாக இருக்கும். ஞானம், வீரம், விவேகம் இருக்கிறதாக இருக்கும். இப்பொழுதுதான், அதாவது 2025 சொல்கிறேன், கும்பாபிஷேகம் ஆகி 3 ஆண்டுகள் ஆண்டு, 5 ஆண்டுகள் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் வடகிழக்கு திசையில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்போது இவங்களுக்கு தனக்கு எதிரும் புதிரமாக எடுத்த காரியத்தை சிவனே செய்து முடிப்பார்கள். இவர்களுடைய மனைவி வீடு தெற்கு வாசல் கிழக்கு வாசல் வீடு. மனைவிக்கு இடதுபுற நெத்தியில் காயமான தழும்பு இருக்கும். மனைவிக்கு சகோதரி சகோதரி அண்ணன் உண்டு, மீண்டும் சகோதரி தான் உண்டு அப்படின்னு சொல்லுது. மனைவி படிச்சிருப்பாங்க, ஆமாம், அக்கௌண்ட்ஸ் படிச்சிருக்கிறாங்க, நர்சிங் அல்லது டாக்டராக இருக்கிற வாய்ப்புகள் உண்டு. அவங்க அம்மா அப்பா இருப்பாங்க, மனைவியோட அம்மா அப்பா இருப்பாங்க அப்படி மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்க்கும்போது இவருக்கு வந்து கல்வி கல்லாமல் இருப்பதால் இவர்களுக்கு வந்து ஆயுள் நீண்ட ஆயுள் உண்டு. அதுக்கடுத்து இவங்க தகப்பன் அரசாங்க ஊழியராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவர்களுக்கு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட தொழிலும் அரசாங்க ஊழியராகவும் அதிகாரியாகவும் போலீஸ், இராணுவம் மற்றும் காவல் படை அனைத்து பிரிவிலும் இவர்கள் தலைமையில் இருக்கும் என்பதை சொல்லிக்கொள்கிறேன். அதற்கடுத்து இவருக்கு லாபம் என்று சொன்னால் இவர்களுக்கு மூத்த சகோதரினால் அதிக லாபங்கள் கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொள்கிறேன். அதுக்கடுத்து இவங்க குடும்பத்தில் அப்படின்னு சொல்லி பேசும்போது அனைவரும் படித்தவர்கள் அதிகமாக இருப்பார்கள். படித்தவர்கள் அதிகமாக இருப்பார்கள். இது பொதுவானது. இவர்களுக்கு வண்டி வாகனம் அப்படின்னு சொல்லி பேசும்போது சிகப்பு கலர், ரோஸ் கலர் செந்தாமரை கலர் சிறப்பு. இவர்கள் தொழில் விளங்க தினம் சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோவில் போகலாம், அல்லது கோயில் போக முடியவில்லை என்றால் கைப்பிடி கோதுமை எடுத்து ஒரு டப்பாவில் 21 நாள் தொடர்ந்து போட்டார்கள் என்றால் இவர்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து முருகன் கோவிலுக்கு போகும்போது இரண்டு கோயிலுக்கும் இவர்கள் வணங்க வேண்டும். லக்னாதிபதி முருகனாகவும் தொழில் ஸ்தானத்துக்கு சூரியனாகவும் இருப்பதனால் இவர்களுக்கு வந்து லக்னாதிபதியை வளப்படுத்துவதற்கு கோதுமையுடன் துவரை பருப்பு எடுத்து ஒரு டப்பாவில் 21 நாள் தொடர்ந்து போட்டுட்டு வரணும். போட்டு வந்தாங்கன்னா 21 நாள் தொடர்ந்து இவர்களுக்கு செய்தார்கள் என்றால் வேலை, அரசாங்க ஊழியம் மற்றும் சொந்த வீடு மண்மனையாக அமையும். இவர்கள் வீடு கட்டுவது நல்லதா, வாங்குவது நல்லதா, இடம் வாங்கி வீடு கட்டுவது நல்லதா அப்படின்னு பேசும்போது கட்டி வீடு வாங்குவது நல்லது. வடக்கு வாசல் கிழக்கு வாசல் நல்லது. தெற்கு வாசல் மேற்கு வாசல் இவர்களுக்கு ஒத்து வராது. மேலும் இவர்களுடைய அம்மா, அதாவது மனைவி, இவர்களுக்கு வந்து O positive B positive blood group தான் இருக்கும். O positive B positive தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அடிக்கடி உடலால் இவர்களோட தாய், மனைவி, மகன் மற்றும் பிரச்சனை இல்லை. மகளுக்கு வந்து பார்க்கும்போது, மனைவிக்கும் பார்க்கும்போது உடலால் சில சக்தி குறைவு ஏற்படும். ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கும் என்று சொல்வார்கள். அதாவது சக்தி கொடுக்கும் அணுக்கள் கம்மியாக உள்ளது. ஆகவே இவர்கள் அடிக்கடி வந்து பார்க்கும்போது காவல் தெய்வத்துக்கு, இவர்கள் குல தெய்வம் காவல் தெய்வமாக இருக்குன்னு சொன்னனால அந்த மாதிரி கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஆக இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு மிக அபூர்வமாக சக்தி பெருகும், அதாவது எடுத்த காரியத்தை முடிக்கும் தன்மை இவர்களிடம் உண்டு. எந்த காரியத்தையும் ஊரே இவரை நம்பி ஒப்படைக்கலாம், ஜெயிப்பார்கள் என்பது ஜாதக சாஸ்திரம். ஆகவே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டுள்ள அனைத்து நல்லுள்ளங்கள் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கேள்விகளை ஏதாவது கேட்பதென்றால் மாலை 5 மணிக்கு மேல் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகங்களை கூடிய விளக்கங்களை கேட்டுக்கொள்ளவும். ஜாதகம் பார்க்க 250 ரூபாய் மட்டும் அனுப்பவும். ஒரு ஜாதகத்துக்கு 250 ரூபாய் அனுப்பினா போதும், சரிங்களா? ஆக வந்து உங்களுடைய ஜாதகத்தை முற்றிலும் ஆராய்ந்து சொல்கிறேன். உங்களுக்கு தேவையான அனைத்து ஜாதக குறிப்புகளையும் சொல்ல தயாராக உள்ளேன். இத்துடன் இந்த நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு அடுத்த நிகழ்ச்சி.